வாழ்க்கையில எல்லோராலையும் வெற்றி பெற முடியும், எல்லோரும் ஏன் வெற்றி பெற இயலவில்லை அப்படிங்கிற கருத்துக்கள் அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு எழக்கூடிய ஒரு கேள்வியாகவே தொன்று தொட்டு இருந்துகிட்டே இருக்கு. வெற்றி அப்படிங்கிறது நம்மளுடைய சிந்தனைகள்ல இருக்கு. உடனடியாக கிடைக்க வேண்டும் என்ற அபிலாஷை, அந்த அபிலாஷையை துறந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக வெற்றிக்கான பாதை நமக்கு அமையும். தன்னுடைய 7 வயதில் தன்னுடைய மாமனான கம்சனை வதம் செய்த கிருஷ்ண பரமாத்மா ஜராசந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனை எதிர்கொள்ளாமல் தன்னுடைய நாட்டை விட்டு புதியதொரு இடம் துவாரகை அப்படின்னு சொல்லக்கூடிய சமுத்திரத்திற்கு நடுவான ஒரு தேசத்தை உருவாக்கி கொண்டு சென்றார். ஒரு சில காலங்கள் சென்ற பிறகு அவரை வதம் செய்யக்கூடிய நேரத்தில் நேரம் எதிர்பார்த்து காத்திருந்த கிருஷ்ண பரமாத்மா அவரை வதம் செய்ததாக நம்ம மகாபாரதத்தை இப்படி பொறுமையை கையாண்ட கிருஷ்ண பரமாத்மா இறுதியில் வெற்றி பெற்றார். அவதார சுரூபமாக இருந்தாலும் கூட அவர் கால நேரத்தை காத்திருந்து அதற்கு உண்டான விஷயங்களை செய்து வெற்றியை அடை. அதே போன்று மகாபாரதத்தில் தர்மர் கோபமடைந்ததினால் தன்னுடைய மனைவியை இழந்து, தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்களை இழந்து, தான் ஆள வேண்டிய தேசத்தை இழந்து வனவாசம் செல்கிறார். ஒரு மனிதனினுடைய வெற்றி அவன் படக்கூடிய ஆவேசத்தில் இல்லை. சற்றே நிதானித்து இருந்திருந்தால் அன்றைய தினம் விதுரரினுடைய வார்த்தைகளையும் துரோணரினுடைய உபதேசத்தையும் தர்மர் கேட்டிருந்தால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்காது. மகாபாரதம் என்ற காவியம் வேறு மாதிரி நமக்கு கிடைக்க பெற்றிருக்கு. இப்போ வெற்றி எங்க இருக்கு, வெற்றியை நாம் எப்படி அடைவது அப்படின்னா நம்மளுடைய பொறுமையிலையும் நம்மளுடைய எண்ணத்திலையும் நிதானத்திலையும் தான் நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது இருக்கு. ஒரே நாளில் ஒரே லக்னத்தில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த இருவர், ஒருவர் கோடீஸ்வரராகவும் மற்றொருவர் தாழ்ந்த நிலையிலும் இருப்பதற்கு காரணம் அவரவர்கள் செய்யக்கூடிய முயற்சியில்தான் இருக்கிறது. நாம் எங்கு பிறந்தோம் என்பது விஷயமல்ல. அமெரிக்காவை ஆண்ட ஒரு ஜனாதிபதி செருப்பு தைக்கக்கூடிய தொழிலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் அந்நாட்டை ஆளக்கூடிய இடத்திற்கு வந்தார். அதே போன்று நமது நாட்டிலும் எத்தனையோ விஷயங்கள் எடுத்துக்காட்டாக சொல்ல முடியும். மனிதன் நினைத்தால் இறைவனாகலாம். அதே போன்றுதான் வெற்றியும். நிதானமே வெற்றிக்கான வழி. அந்த நிதானத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிறதுக்குத்தான் இந்த ஆன்மீக பாதை, ஆன்மீக போதனைகள் அப்படிங்க.